அனைவருக்கும் வணக்கம் இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் நாள் மேசராசி அன்பர்களே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சிற்சில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் இன்று ஆறுமுக கடவுளை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் கூடுதலாக நடைபெறும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கவனமாக இருக்கவும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த தாமதம் தாமதமாகும் கிருத்தியை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடங்கள் உண்டாகும் ரிஷவராசி அன்பர்களே புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சிறு சிறு செலனங்கள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும் சிலருக்கு அதிகரிக்கும் படிச்சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படக்கூடும் வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் விற்பனை விறுவிறுப்பாக நடப்பதுடன் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள் அம்பிகையை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நன்று கிருத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு மிருகசீர்டர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது மிதுன ராசி அன்பர்களே மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் துடிச்சலாக முடிவெடுப்பீர்கள் அதனால் நன்மையே ஏற்படும் எதிர்பார்ப்புகளும் இடையூறுகளும் நீங்கும் சகோதரர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது பிள்ளைகள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் உபத்திரவங்கள் நீங்கும் இன்று சிவபெருமானை வழிபற்று இன்றைய நாளை தொடங்க நன்மைகள் அதிகரிக்கும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் புனர்பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் கடகராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு ஆனால் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு வியாபாரம் போல் நடைபெறும் இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் புனர்பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் சுப செலவுகள் ஏற்படும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் சில சங்கடங்கள் உண்டாகும் சிம்ம ராசி அன்பர்களே எதிர்பாராத படவரவுக்கு வாய்ப்புண்டு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும் முக்கிய பிரமுகர் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொறுமை அவசியம் இன்று தட்சணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் பல வகைகளிலும் நற்பலன்கள் அதிகரிக்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாயாருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புண்டு ராசி அன்பர்களே தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள் உறவினர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் தாய்மாமன் வழியில் சுகச் செலவுகள் ஏற்படும் சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைப்பது மகிழ்ச்சியை தரும் இன்று நீங்கள் மகாலட்சுமியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையின் தேவையை பூர்த்தி செய்து மகிழும் வாய்ப்பு ஏற்படும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது துலாம் ராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாடாக இருக்கும் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புண்டு நண்பர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது அவசியம் வாழ்க்கை துணையின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று லட்சுமி கைக்கறிவரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும் பிரிச்சிய ராசி அன்பர்களே இன்று எதிலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக விடவும் உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம் பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் சில சங்கடங்களை எதிர்கொள்ள கொள்ள நேரிடும் இன்று விநாயகரை வழிபட அனுகூல பலன்களை ஏற்படும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் தனுசு ராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் திடீர் சிறப்புகளும் ஏற்படும் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் தந்தை வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்வது அவசியம் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் பிற்பதையும் சுமார்தான் இன்று அம்புகையை தியானித்து நாளை தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் நீங்கும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது புராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக இருப்பது அவசியம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் மகர ராசின் அன்பர்களே மகிழ்ச்சியான நாள் குடும்ப பொறுப்புகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள் பிள்ளைகள் கேட்பதை வாங்கி தந்து அவர்களை உற்சாகப்படுத்துவீர்கள் உங்கள் முயற்சிக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் தந்தையுடன் பேசும்போது பொறுமை அவசியம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும் இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும் உத்திராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் யோசித்து ஈடுபடுவது நல்லது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம் கும்பராசி அன்பர்களே தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும் சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எதுவும் இன்று எடுக்க வேண்டாம் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் அரசாங்க வகையில் இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் உறவினர்களை அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படுகிறது இன்று ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படும் மீனராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம் வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புண்டு சிலருக்கு எதிர்வராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் நண்பர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம் இன்று விநாயகரை வழிபட புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்து விடவும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்